ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இந்த மழைக்கு யாருக்கெல்லாம் சளி பிடிச்சிருக்கோ அவங்களுக்கெல்லாம் தக்காளி சூப் வச்சு கொடுங்க. ஈவினிங் டைமில் செம்ம டேஸ்ட்டாக இருக்கும். முதல்ல ஒரு 5-6 தக்காளி, உங்கள் வீட்டில் எத்தனை பேர் இருக்காங்களோ அத்தனை தக்காளி எடுத்து சுடுதண்ணியில் போட்டு ஒரு 5 நிமிஷம் வேக வச்சுக்கோங்க. வேக வச்ச தக்காளி எடுத்து மேலே இருக்க தோலெல்லாம் எடுத்துடுங்க. அப்புறம் மேஷ் வச்சு ப்ரெஸ் பண்ணிக்கோங்க. ஜாரில் கூட வேணால் போட்டு அரைச்சிக்குங்க. இல்லை இந்த மாதிரி மேஷோ கரண்டியை வச்சு நல்லா கூழ் மாதிரி செய்துக்குங்க. அதுக்கப்புறம் மிக்சி ஜாரில் மிளகு, சீரகம், சோம்பு, பூண்டு, உங்களுக்கு எவ்வளோ பூண்டு தேவையோ, ஒரு பச்சை மிளகா, கறிவேப்பிலை, கொத்தமல்லி இதெல்லாம் போட்டு நைஸாக கொஞ்சம் தண்ணி ஊற்றி நைஸாக அரைச்சிக்குங்க. இதெல்லாம் ஏன் சேர்க்கணுன்னா சளி பிடிக்காதுங்க, அதுக்காக தான். தாளிக்க தேவையான பொருளை எடுத்து வச்சுருக்கேன். நீங்கள் குக்கர் வேணும்னா குக்கர் யூஸ் பண்ணிக்கோங்க. நான் பேன்லேயே தாளிக்கிறேன். தேவையான அளவு எண்ணெய், அதில் சீரகம் காஞ்ச பிறகு சீரகம் போடுங்க. பட்டை, லவங்கம், கிராம்பு போடுங்க. ஒரு வெங்காயத்தை கட் பண்ணி போட்டு வதக்குங்க. இஞ்சி துண்டு சின்ன சின்ன துண்டாக கட் பண்ணி போடுங்க. ஒரு ஸ்பூன் மிளகாத்தூள், ஒரு சிட்டிகை மஞ்சத்தூள். அப்புறம் நம்ம ஏற்கனவே மேஷ் பண்ணி வச்சுருக்கோம் இல்லையா தக்காளி, அதையும் தூக்கி இதில் ஊற்றுங்க. நல்லா கிண்டி விடுங்க. தேவையான அளவு உப்பு போட்டுக்குங்க. முதல்ல ஒரு ஸ்பூன் போட்டுக்குங்க. அதுக்கப்புறம் தேவையான அளவுக்கு நீங்கள் டேஸ்ட்டை பார்த்துட்டு போட்டுக்குங்க. பெருங்காயத்தூள் இருந்தால் போட்டுக்குங்க, இல்லாட்டி பரவாயில்ல. தேவையான அளவு தண்ணி வச்சுக்கோங்க. நான் ஒரு 3 கிளாஸ் தண்ணி வச்சுருக்கேன். உங்களுக்கு எவ்வளோ தண்ணி தேவையோ அவ்வளோ வச்சுக்கோங்க. 3 கிளாஸ் போதும் தண்ணி வச்சுக்கோங்க. கொத்தமல்லி தழை இருந்தால் போடுங்க. புதினா இருந்தாலும் போடுங்க. புதினா இல்லை, நான் கொத்தமல்லி தழை மட்டும் போட்டிருக்கேன். தண்ணி ஊற்றிட்டு பேனை மூடிடுங்க. ஒரு 10 நிமிஷம் கொதிக்கட்டும். எண்ணெய் பிரிஞ்சு வரட்டுங்க. பாருங்கள். அதுக்கப்புறம் நம்ம ஏற்கனவே நைஸாக அரைச்சி வச்சுருக்கோம் இல்லைங்களா, மிளகு, சீரகம், சோம்பு, கறிவேப்பிலை, கொத்தமல்லி, பூண்டு, அதை தூக்கி இதில் ஊற்றுங்க. ஊற்றிட்டு ஒரு 5 நிமிஷம் மறுபடியும் கொதிக்க விடுங்க. அவ்வளோதாங்க, சுவையான தக்காளி சூப் ரெடி. மழை காலத்துக்கு ஈவினிங் டைமில் செமையாக இருக்கும். யாருக்கெல்லாம் சளி பிடிச்சிருக்கோ இதை கொடுங்க, டக்குன்னு சளி போயிடும். ஃபீவர் இருந்தாலும் குறைஞ்சிருங்க. செமையாக இருக்கும். உங்களுக்கு இன்னும் திக்காக வேணும்னா கொதிக்க விடுங்க. பட் எனக்கு இந்த பதத்துக்கு போதும். சாதத்துக்கு கூட நம்ம போட்டு பிசைந்து சாப்பிட்லாம். பிடிச்சிருந்தால் ஒரு லைக் போட்டு விடுங்க. ட்ரை பண்ணி பாருங்கள். பாய்.